அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். தமிழகத்தில் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதலே வெயில் வாட்டி வதைத்து வந்தது. இதனால் கோடை மற்றும் கத்திரி வெயில் எப்படி இருக்குமோ என பொதுமக்கள் பீதி அடைந்தனர். கோடை வெயில் தொடங்கியது முதலே பல்வேறு மாவட்டங்களில் நூறு டிகிரி தாண்டி வெயில் சுட்டெரித்து வந்தது. இதனால் பொதுமக்கள் வெளியில் செல்வதை முற்றிலுமாக தவிர்த்து வந்தனர். மேலும் சுகாதாரத்துறையும் கர்ப்பிணி மற்றும் வயதானவர்கள் பகல் நேரங்களில் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கினர். இந்நிலையில் மே நான்காம் தேதி முதல் கத்திரி வெயில் தொடங்கியது முதலே தமிழகத்தில் பரவலாக மழை பெய்தது. குறிப்பாக கோவை, நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டதை அடுத்து கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் குளிர்ச்சியான சூழல் நிலவி வந்தது. இதனிடையே தென்மேற்கு பருவமழையும் இந்த ஆண்டு முன்கூட்டியே தொடங்கியதை அடுத்து கேரளாவை ஒட்டியுள்ள தமிழக மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக குளிர்ச்சியான சூழல் நிலவி வந்த நிலையில் பள்ளி திறக்கும் நேரத்தில் நேற்று முதல் வெயில் சுட்டெரித்து வருவது குழந்தைகளின் பெற்றோர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.